இப்போ குறிப்பாக வந்து சிறுநீரக பாதையில் ஏற்படக்கூடிய தடைகள் அல்லது உடம்பு குளிர்ச்சி இல்லாத காரணத்தினால வரக்கூடிய பிரச்சனைகள், சிறுநீர் வந்து கம்மியாக போகக்கூடிய அந்த பிரச்சனைகள் இருந்தாக்கும் வந்துட்டு இந்த இலையையும் சேர்த்துக்கலாம். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட நீர், நிறைய பேர் வந்து ஒரு சில நபர்களை தவிர எல்லாரும் வந்து குண்டாக இருக்காங்க. அப்போ உடம்புல வந்து கழிவுகள் வந்து தேங்கி நிற்குது. அந்த கழிவு கழிவுகள் வந்து தேங்கி நிற்காம இருக்கிற இருக்கணும் அப்படின்னாலும், அல்லது இதை வந்து விரைவிலேயே வந்து வெளியேற்ற வேண்டும் என்று சொன்னாலும் Bogar naturecure channel பார்த்துக்கிட்டு இருக்க உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கக்கூடிய ஒரு மருத்துவம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய நீர் தடை. சிறுநீர் வந்து சிலருக்கு வந்து சரியாக போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறத்தில் வந்து யூரின் வந்து நிறைய பேத்துக்கு வந்து போயிட்டுருக்கு அப்படின்ற ஒரு மக்கள் வந்து நிறைய வந்து கேட்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இப்போ நம்ம கையில் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா கோவை இலை. இதில் வந்து ஒரு ஆறு வகையான இலை கோவையில் இருக்குது, கோவை வகைகள் இருக்குது. அதில் ஒரு வகையை நாம் வந்து எடுத்துருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவை இலை வந்துட்டு குளிர்ச்சி தன்மை வாய்ந்தது. இதனுடைய தண்டையும் வந்து நாம் எடுத்து வந்து பயன்படுத்தலாம். இதனுடைய வேரை வந்து பயன்படுத்தலாம். இதனுடைய காயை வந்து பயன்படுத்தலாம். இதனுடைய பழத்தை வந்து பயன்படுத்தலாம். இதனுடைய இலையையும் வந்து கீரையாக வந்து நாம் வந்து சமைத்து வந்து சாப்பிடலாம். இப்போ குறிப்பாக வந்து சிறுநீரக பாதையில் ஏற்படக்கூடிய தடைகள் அல்லது உடம்பு குளிர்ச்சி இல்லாத காரணத்தினால வரக்கூடிய பிரச்சனைகள், சிறுநீர் வந்து கம்மியாக போகக்கூடிய அந்த பிரச்சனைகள் இருந்தாக்கும் வந்துட்டு இந்த இலையையும் சேர்த்துக்கலாம். அதே வேளையில் வந்துட்டு முருங்கைக்காய் மாதிரி வந்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு நான்கு துண்டுகள் வரைக்கும் வந்துட்டு இதனுடைய தண்டு எடுத்து அதை மேல்புறம் மட்டும் வந்து சுத்தம் செய்துட்டு வந்துட்டு அதை வந்து இடித்து இந்த இலையும் வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு அதோடு வந்து மஞ்சள், சீரகம், மிளகு, சோம்பு, பூண்டு, சின்ன வெங்காயம் இவைகளெல்லாம் வந்து போதிய அளவில் வந்துட்டு எடுத்துட்டு அதில் வந்துட்டு ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி அதை வந்துட்டு ஒரு ஒரு டம்ளராக வந்து சுண்ட வைத்து இந்த தண்ணீரை வந்து தொடர்ந்து குடித்து வரும்போது நம்முடைய நீர்த்தாரைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்துட்டு ஒரு முடிவுக்கு வந்து கொண்டு வரும்.
அதோடு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட நீர், நிறைய பேர் வந்து ஒரு சில நபர்களை தவிர எல்லாரும் வந்து குண்டாக இருக்காங்க. அப்போ உடம்புல வந்து கழிவுகள் வந்து தேங்கி நிற்குது. அந்த கழிவு கழிவுகள் வந்து தேங்கி நிற்காம இருக்கிற இருக்கணும் அப்படின்னாலும், அல்லது இதை வந்து விரைவிலேயே வந்து வெளியேற்ற வேண்டும் என்று சொன்னாலும் இந்த கோவை இலையும் இதனுடைய தண்டும் வந்து மிகச்சிறப்பான ஒரு பயனை அளிக்கும். இதே போல் வந்து சர்க்கரை நோய் இருக்கவங்களுக்கும் வந்துட்டு இந்த இதனுடைய காய் வந்து தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டு வரும்போது அதனுடைய அளவை குறைத்து அதே வேளையில் வந்து கணையத்தை சுரக்க வைக்கக்கூடிய ஒரு செயலையும் செய்கிறது. எனவே இந்த கோவை இலையை பயன்படுத்தி நிறைவாக வாழுங்கள். பாரம்பரிய மருத்துவ முறைகளை வந்து தொடர்ந்து வந்து எடுக்க ஆரம்பிங்க. மூலிகைகள் வந்துட்டு சித்தர்கள், நடமாடும் சித்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல பலராலும் சொல்லப்படக்கூடியதாக இருக்குது. நான் வந்து மூலிகைகளை வந்து முழுமையாக பயன்படுத்தி வாழ்வில் நலமுடன் வாழ வேண்டும். அது போல் வந்து பிரச்சனைகள் அதிகமாயிருச்சு, ரொம்ப தடையாக இருக்குது, இப்போ ஆறு மாதத்துல இருந்து ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், அஞ்சு வருஷம் அந்த மாதிரி வந்து ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் அதற்கு வந்து பாரம்பரிய மருத்துவத்தை எடுத்துக்கொள்ளும்போது அது சிறப்பாக இருக்கும். இப்போ நம்முடைய மருத்துவ மையத்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிறுநீரக பாதையில் ஏற்படக்கூடிய தடைகளை நீக்குவதற்காக வந்து ஒரு மூன்று நாட்களிலிருந்து ஏழு நாள் வரைக்கும் இதற்கான புற மருத்துவத்தையும் ஓரிரு மாதங்களுக்கு வந்து அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஏற்றவாறு வந்துட்டு மருந்துகளையும் கொடுத்து அதை சரி செய்கிறோம். எனவே வந்துட்டு பாரம்பரிய மருத்துவத்தை எடுத்துக்கொண்டு மிகவும் சிறப்பாக வாழுங்கள். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல மருத்துவ பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் வந்துட்டு Bogar naturecure சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய காணொலிகள் வந்து தொடர்ந்து வரும். அதோட வந்து சேனல் கருத்துக்களை வந்து சிறப்பாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.